ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். கேஎன் வேலன் ஆடியோ பர்கூர். இது பார்த்திங்கன்னா ஒரு போர்டு நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவை பார்த்துட்டு சில நண்பர் வந்து கேட்டார், ஆனால் நீங்கள் வீடியோ போடுறீங்க, ஆனால் நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் அது பார்த்திங்கன்னா லைக் போடுறதில்ல, நீங்கள் லைக் ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி, நம்ம கடைக்குன்னு ஒன்று வந்துட்டோம், சரி அது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நம்ம இந்த மாதிரி சொல்கிறோம். பட் நம்மளும் நிறைய வீடியோ போடும்போது அந்த லைக் போடாத போது பார்த்திங்கன்னா நம்ம போடுற வீடியோ வந்து பிடிக்கலையோ அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, சரி நம்ம எனக்கு டைம் இல்லாததுனால அதெல்லாம் சொல்லி போட்டுட்டு வீடியோ நிறையா இழுத்துட்டு போகுது அப்படின்றதுனால நான் சில இதெல்லாம் நான் க சொல்லாமல் நான் டைரெக்டாக போய் போட்டுட்டு வெளியில் போயிடுவேன். அதனால் நண்பர்களே, இத்தனை நாள் நம்ம இது வரைக்கும் கேட்டதில்லை, இப்போ வந்து நம்ம கேட்குறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏன்னா லைக் பண்ணும்போது தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறையா இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல இவ்வளோ பேர் லைக் பண்ணுறாங்க அப்படின்றது ஒரு சந்தோஷம் வரும். ஆனால் இது வரைக்கும் நான் எதிர்பார்க்கல அதை. பட்டு நம்ம வீடியோ போட்டோம் அவ்வளோதான்ற மாதிரி நம்ம போட்டுட்டோம். இது பார்த்திங்கன்னா சில பேர் நிறைய பேர் நிறைய வீடியோ பார்க்கும்போது ஆனால் லைக் இத்தனை விழுந்திருக்கு, சப்ஸ்கிரைபர் இப்படி இருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லும்போதுங்க, அதை வந்து நான் ஏதோ நான் இது வரைக்கும் நான் திங்க் பண்ணல, இவ்வளோ பேரா இத்தனை பேரா அது மாதிரி கூட நம்ம எதையும் நான் இது வரைக்கும் நான் ஜாஸ்தி பார்த்ததில்ல, அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை எனக்கு. பட்டு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஒரு நல் நம்பர் நண்பர் வந்து பார்த்துட்டு அண்ணா இவ்வளோ பேர் இருக்காங்களா பரவாயில்லையே அப்படின்னும் போது ஒரு சந்தோஷம் வருது. பரவாயில்லையே இத்தனை பேர் இருக்காங்களா அவங்க சொல்லும்போது எனக்கு அது ஒரு இருக்குது. ஏன்னா இதெல்லாம் நான் போடுறேனே தவிர இதை வந்து நான் பாலோ என்னென்னா உள்ளே போயிட்டு என்ன ப என்ன இது பண்ணுறாங்க, எத்தனை பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அந்த மாதிரி நான் எனக்கு அதை பார்க்க முடியல. பார்க்க முடியலன்னா எப்போது எங்கள் ஃப்ரெண்டு இது நோண்டும் போது அந்த மாதிரி சொல்லுவாங்க, சொல்லும்போது நான் கேட்டுக்குவேன். பட் ஏன்னா ஒர்க்கு நிறையா இருக்கிறதுனாலையும் சரி அது வந்து நான் கொஞ்சம் இது பண்ணல, மென்ஷன் பண்ணல. பட் நான் வந்து இப்போ கேட்டனால சரி சொல்லுங்கண்ணா, எல்லோரும் சொல் சொல்ல சொல்கிறாங்கல்ல அந்த மாதிரி நீங்களும் சொல்லுங்கள், அப்போ தான் லைக் பண்ணுவாங்க அப்படின்னு. லைக் பண்ணுறதுன்னு பார்த்தோன்னா நான் என்ன நினச்சேன்னா நம்ம போடுற வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணட்டும், அப்போ நம்ம கேட்டு லைக் பண்ணக்கூடாதுல்ல அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். பட் நிறைய பேர் வீடியோவை பார்த்துட்டு அந்த லைக் பண்ணுறதே மறந்துடுறாங்க, நீங்கள் சொல்கிறது சொல்கிறத வச்சு தான் அவங்க லைக் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி நண்பர்களே, இதுக்கு மேலே போடுற வீடியோவுக்கு நான் இது மாதிரி கண்டினியூ பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எத்தனை லைக் வருதுன்றது இந்த வீடியோவில் நான் பார்க்குறேன். பட் நம்ம கேட்காதது ஒரு மிஸ்டேக்காக இருந்தது, சாரி நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இது வேலன் ஆடியோ கரூர்.
பார்த்திங்கன்னா இதை வந்து நான் ஏற்கனவே சில கஸ்டமருக்கு சில கஸ்டமரெல்லாம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கேட்பாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி எந்த போர்டு போட்டு எந்த ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் மேட்ச் பண்ணி தான் ஒன்று ஒன்றும் நான் வாங்கி போடுவேன். அந்த மாதிரி இந்த வேலன் ஆடியோ இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் சப்ளைவில் பொள்ளாச்சிக்கு ரெடி பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடியே அவர் பண்ணியிருக்காரு. பட் நம்மளுக்கு கஸ்டமர் இதில் பார்த்தீங்கன்னா நான் செக் பண்ண வரைக்கும் நான் என்னோடய செட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். அதை நான் போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிங்கிள் சப்ளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் டோ டுவெல் வோல்ட்டில் ரன்னிங் ஆகும். டுவெல் வோல்ட்டுலேருந்து தேர்ட்டி வோல்ட் வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துக்கலாம் மேக்ஸிமம். உங்களுக்கு பாருங்கள், எல்லாம் கா கொஞ்சம் ரிஜிஸ்டரெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காகவே போட்டிருக்காரு. நல்ல கம்பெனி தான் போட்டிருக்காரு. இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டு கெய்னர் மாதிரி வச்சுருக்காரு. லைட் லெஃப்ட் ரைட்டு உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக வருது. எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் சரௌண்டாக இருக்கட்டும், சென்டராக இருக்கட்டும், எல்லாமே ஸ்ட்ராங்காக உங்களுக்கு டுவெல் வோல்ட்டில் இது டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா டூயல் சப்ளை கொடுத்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டுவெல் வோல்ட்டிலே ஸ்ட்ராங்காகவே வரும். அந்த மாதிரி தான் இது கொடுத்துருக்காரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்புட்டு உங்களுக்கு அவுட்புட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பாருங்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் ரைட்டு உங்களுக்கு இன்புட்டு இதில் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அவுட்புட்டாக இதில் எல்லாமே உங்களுக்கு அதிலே மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி வந்துடும். நீங்கள் கேபினெட் அவர்கிட்டே கேட்டிங்கன்னா அவர்கிட்டே கொடு கொடுப்பாங்க. கேபினெட்டோடு வாங்கினீங்கன்னா இதில் அப்படியே ஃபிட்டிங் பண்ணிக்கலாம், போட்டு ஈஸியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாஸ்டர் வால்யூமுக்கு உங்களுக்கு டைரெக்டாக போயிடும். வேறு வேலை ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது பாருங்கள், இதுதான் இதோடைய இது, வேறு ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு டுவெல் வோல்ட்டு நீங்கள் இங்கே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட்டு நீங்கள் இன்புட்டாக நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து இது இன்புட்ஸை வந்து கொடுத்துடலாம். ஆடியோ இன்புட்டு இது கொடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பவர் இன்புட்டு இந்த இடத்துல கொடுத்துருங்க. இது வந்து மாஸ்டர் வால்யூமாக போயிடும். இது மாஸ்டர் வால்யூம் டைரெக்டாக எடுத்துன்னு போயிடுங்க. இது வந்து மீதி வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் டைப் அடிச்சுக்கலாம். அப்படி கண்ட்ரோல் இல்லைன்னா நீங்கள் அதிலே ஃபிட் பண்ணுறது செப்பரேட்டாக நீங்கள் கண்ட்ரோல் அடித்து இதுலேருந்து ஒயரிங் கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். மீதியெல்லாம் ஒன்றும் இல்லை. இது ஆடியோ பாருங்கள், நீங்கள் செக் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு வேறு டைப்பில் போட்டிருந்தாரு, ஸ்கொயர் டைப்பில் போர்டு. அதை நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் அதில் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளியராகவே வரும். சில எல்லா ஒரு ஒரு ஆடியோ கேட்குறீங்கன்னா ஆடியோவில் பின்னாடி இருக்கிற ஒரு மியூசிக் முதல்ல கொண்டு க்ளீனாகவே கொடுத்துருப்பாரு. அது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சின்ன எல்லா ஆடியோவும் சின்ன சின்ன பின்னாடி வர்ற ஒரு சில் வாய்ஸும் சின்ன ஒரு ஒரு எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்தாலையும் அந்த உடைய இதை வந்து நோட் பண்ணி கேட்பாங்க. அந்த மாதிரி கஸ்டமருங்களுக்காக இந்த போர்டு நான் ரொம்ப மேட்ச் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா அதை சின்ன சின்ன இதுவும் வந்து துல்லியமாக எடுத்து கொடுத்துருக்காரு இது அவுட்புட்டு.
சில இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு க்ளீனாகவே அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எரியாமல் உடையாமையும் ஆடியோ வந்து க்ளீனாக வரும். அந்த மாதிரி கொடுத்துருக்காரு. இதில் நான் போட்டிருக்கேன், பழைய சாங்ஸ் தான் போட்டிருக்கேன், புது சாங்ஸ் நம்மக்கிட்ட இல்லை. மேக்ஸிமம் இப்போ பார்த்தீங்கன்னா நான் நிறையா கேட்குறதே பழைய சாங்ஸு தான் இருக்கும். ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா இந்த தபலா சவுண்டு இருக்கட்டும், ஒரு சில் வாய்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் நல்லா தெளிவாக வரும், டிஃப்ரெண்ட்டாக வரும். புது பாட்டில் வந்து அந்த மாதிரி நம்ம கேட்குற அளவுக்கு இப்போ எதுவும் அவ்வளோ எனக்கு பிடிக்கல எனக்கு பிடிக்கல சாரி. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டிஃப்ரென்ஸுன்றது கத்துறது வேறு, அந்த ஆடியோன்றது ரசிக்கிறதுன்றது ஒன்று இருக்குது. நம்மளுக்கு அது பழைய பாட்டு நடுத்தர பாட்டு பிடிச்சதுனால அந்த பாட்டு என்னங்க உங்களுக்கு வேணும்னா கேளுங்க. நியூ சாங்ஸும் நான் போட்டு செக் பண்ணி காட்டுறேன், ஒரு வீடியோ போடுறேன். இது பாருங்கள், இந்த நம்ம ஆம்பில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
தாயன்றி வேறொன்று ஏது?
பாருங்க, அந்த மாதிரி ஆடியோ வந்து லவுட்னஸ்ஸாக இருந்தாலையும் உங்களுக்கு ஆடியோ வந்து க்ளீனாக இருக்கும். ஒன்று ஒன்றா நான் ஏற்றி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா அந்த தபலாவோடைய சவுண்டு எல்லாமே கிளியராக இருக்கும், உடையாமல் வரும். உங்களுக்கு டுவெல் வோல்ட்டில் கொடுக்குறோன்றதுனால கிடையாது, டுவெல் வோல்ட்டில் அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், ரோடு ஓரமாக இருக்கிறது, கஸ்டமர் நிறையா கொஞ்சம் வெளியில் பேசிகிட்டு இருக்காங்க. அதனால்
அபிராமி சிவகா
லெஃப்ட் ரைட்டு இது சரௌண்டு வைக்கிறோம் பாருங்கள். சரௌண்டு பாருங்கள், அந்த வாய்ஸு உள்ளே வந்து எக்கோ வாய்ஸாக உங்களுக்கு இருக்கும், லவுடாக வராது. அந்த தபலாவுடைய சவுண்டு மட்டும் வரும் பாருங்கள். அது உடையாமையிலையும் குறை குறான்னாமையும் க்ளீனாக வரும். இது பாருங்கள், வாய்ஸ் வைக்கிறோம் பாருங்கள்.
அடுத்திங்கு பிறப்பொன்று அமைந்தாலும் நான்
இது பாருங்கள், ஆறு இன்ச்சு நான் மிட் ரேஞ்சோட நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எட்டு இன்ச்சு ஸ்பீக்கரு, ஆ சாரி ஆறு இன்ச்சு ஸ்பீக்கரு டியூட்ரு வாய்ஸ்க்காக யூஸ் பண்ணிக்கிறது நான். இது மிட் ரேஞ்சு வந்து நாலு இன்ச்சு மிட் ரேஞ்சு யூஸ் பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், இதில் நான் வாய்ஸ் வைக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கிளாரிட்டியாக வருதுன்னு பாருங்கள்.
மாவை வணங்காது உயர்வே.
வாய்ஸ் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும் மிட் ரேஞ்சில் வந்து நான் அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ வைக்கிறேன் பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் வைக்கிறேன் பாருங்கள்.
இந்த சப்பு பாருங்கள், சப்பு வந்து சாஃப்டாக நான் எனக்கு தகுந்த மாதிரி பண்ணிங்கன்னா அவர் கொடுக்குறது நல்லாயிருக்கும். பட் சில கஸ்டமருக்கு எனக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி மாற்றிக்கினா அதுவே நல்லா அவுட்புட் நல்லாயிருக்கும். அதுலேருந்து சின்ன ஒரு இது தான். சப்போடைய எஃபெக்ட் பாருங்கள், உங்களுக்கு சப்பு கிட்ட நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். சப்பு அந்த மாதிரி உதிராமல் க்ளீனாக இருக்கும். ஆடியோ வந்து அவர் பார்த்தீங்கன்னா எனக்கு மே ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ வந்து உடையாது. நீங்கள் ஏற்றினாலையும் உடையாமல் க்ளீனாக வரும், அந்த அளவுக்கு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எந்த ஐசிக்கு வேணாலையும் மேட்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லா ஐசிக்குமே மேட்ச் ஆகும். பெட் ஐசியாக இருந்தாலும் சரி, எஸ்டிக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு டுவெண்ட்டி தேர்ட்டி இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்காரு. ஆடியோ அவுட்புட்டு க்ளீனாக இருக்குது. பார்த்தல இங்கே பாருங்கள், எல்லாத்தையுமே வச்சு காட்டுறேன் பாருங்கள்.
இங்கு நான் பட்ட கடன் தீருமா உன்னாலே பிறந்தே.
நன்றி நண்பர்களே. இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரியெல்லாம் நம்ம ரொம்ப வீடியோ போடுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் போடுறோம். அதன் டைம் ஒதுக்க முடியல. அதுலேயும் நம்ம வந்து உங்களுக்கு வீடியோவை போடுறதுனால எனக்கு அந்த லைக்கு ஷேரும் நீங்கள் போட்டிங்கன்னா எனக்கு இன்னும் ஒரு சந்தோஷமாக வருமோ வருமோன்னு நினைக்கிறேன். பட் ஏன்னா இன்னும் கொஞ்சம் ஓ பரவாயில்ல இவ்வளோ பேர் நம்மளுக்கு லைக் பண்ணியிருக்காங்க அப்படின்ற அந்த லைக்கே பார்க்கும்போது நான் அதை அப்போ தான் நோட் பண்ணேன். லைக் பார்க்கும்போது நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் லைக் பண்ணியிருக்கீங்க. சரி நான் போடுறது எப்படின்றது சரி நம்ம போடுற வீடியோ அந்த மாதிரி இருக்கும் போல் அப்படின்னு நான் நினச்சிக்குவேன், அவ்வளோதான். சாரி மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பண்ணுறது கரெக்டாக இருந்தால் அது லைக் ஷேரெல்லாம் அது தானாக வரும்னு நான் நினச்சேன். பட் கேட்டால் தான் வரும்ன்றது நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் நீங்கள் அதை அப்படி நீங்கள் பார்க்க வேண்டாம். பட்டு எனக்கு வந்து லைக் ஷேர் பண்ணுங்கள், எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓ இவ்வளோ பேர் நம்ம லைக் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு ஒரு ஆசையும் இருக்கலாம். பட்டு நன்றி நண்பர்களே. பாருங்கள், இது என்ன ஆடியோ ப்ளே பண்ண முடியல. ப்ளே பண்ணால் நம்ம போடுறதெல்லாம் காப்பிரைட் இஷ்யூஸ் வந்துடுது.
பேசுறது கண்ணில் தெரியுமா நெஞ்சுக்குள்ளே.
இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு நன்றி நண்பர்களே. இது கொஞ்சம் ஜாஸ்தியாச்சு வீடியோ. நம்ம அது நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் சொல்கிறேன். நன்றி நண்பர்களே.